திரைப்படத்திலையும் தொலைக்காட்சி தொடர்கள்லையும் பின்னாடி வரக்கூடிய ஒன்றை முன்னாடியே குறியீடாக சொல்வது என்பது இருக்கு. எதற்காக அப்படின்னா, அப்பதான் நேயர்களுடைய ஆர்வம் அதிகமாக தூண்டப்படும் அப்படிங்கறக்காக இப்ப பண்றாங்க. இது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டா, நம்முடைய தமிழ் காப்பியங்கள்ல பரவலாக இதை நாம பார்க்க முடியும். ஒரு காப்பியம் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி பெருங்காப்பியத்தினுடைய இலக்கணத்தை சொல்லுகிற போது நம்முடைய தண்டி அலங்காரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெருங்காப்பிய நிலை பேசும் காலை வாழ்த்து, வணக்கம், வருபொருள் இவற்றினொன்று ஏற்புடைத்தாகி முன்வர இயன்று அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லுகிற போது பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே குறியீடாக சொல்வது என்கின்ற ஒன்றை சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல வாழ்த்தாகவும் வைத்துக்கலாம், வணக்கமாகவும் வச்சுக்கலாம். அதுல பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே இளங்கோவடிகள் அறிவிக்கின்றார். சிலப்பதிகாரத்தினுடைய பாட்டுடை தலைவியாக இருக்கக்கூடிய கண்ணகி ஒவ்வொரு காண்டத்திலும் எப்படி இருப்பாள் என்பதை வாழ்த்தாகவும் வணக்கமாகவும் நாம் வைத்துக் கொள்ளக்கூடிய முதல் தொடக்கத்திலேயே சொல்லிவிடுகிறார். எப்படின்னு கேட்டா, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படிங்கிற வரியில முதல் காண்டத்திலே அவள் திங்களை போன்ற குளுமையாக இருப்பாள், குளிர்ச்சியாக இருப்பாள் என்பதை சொல்றார். அடுத்து மதுரை காண்டத்திலே சூரியனை போல வெப்பமாக இருப்பாள் என்பதை காட்டுவதற்காக ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு சொல்றார். நிறைவாக வஞ்சி காண்டத்திலே அவள் மழையாக கருணை மழை பொழிவாள், ஒரு தெய்வமாக மாறுவாள் என்பதை காட்டுவதற்காக மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறாருன்னு சொன்னா, வருபொருளை முன்னாடியே உரைக்கக்கூடிய மாபெரும் ஆற்றல் நம்முடைய இளங்கோவடிகளுக்கு உண்டு. பெருங்காப்பியத்தினுடைய இலக்கணத்தை சொல்லுகிற போது வாழ்த்து, வணக்கம், வருபொருள் அப்படின்னு மூணு இருக்கு. இந்த மூணுல ஏதாவது ஒன்று சிறப்பாக அமைஞ்சிருக்கணும்னு சொல்லி தண்டி அலங்கார புலவர் சொல்றார். ஆனால் இந்த சிலப்பதிகாரத்திலே மூன்றும் ஒன்றாக அமைந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு.